அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு உங்ககிட்ட எந்த நபியை பத்தி சொல்ல வந்திருக்கேன்னு தெரியுமா? மீன். இந்த மீனை கண்டாலே நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது யூனுஸ் நபி. ஆமாங்க, இன்னைக்கு யூனுஸ் நபியோட வாழ்க்கை வரலாற்றை பத்தி தான் பார்க்க போறோம். இவர்கள் ஈராக்கில் உள்ள நைனுவா பகுதி மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த பகுதி மக்கள் செய்து வந்த குற்றம் என்னன்னா சிலை வழிபாடு. நைனுவா பகுதி மக்களை திருத்த யூனுஸ் நபி அல்லாஹ் அனுப்பியது மட்டுமல்லாமல் யூனுஸ் நபிக்கு அல்லாஹ் தண்டனையும் கொடுத்திருக்கிறான். எதுக்காக அல்லாஹ் தண்டனை கொடுத்திருக்கான் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம் வாங்க. சிலை வழிபாட்டில் ஈடுபட்ட அந்த மக்களை பல வருடமாக திருத்த போராடினார்கள். ஆனால் அந்த மக்கள் யூனுஸ் நபி அவர்களை நிராகரித்து விட்டார்கள். அதனால் மனம் வெறுத்து போன யூனுஸ் நபி அல்லாஹ்வின் ஆணையை ஏற்காமல் அந்த ஊரை விட்டு வெளியேறினார்கள். அல்லாஹ்வோட பர்மிஷன் இல்லாம வெளியேறது குற்றம்ங்கிறத அறியாமல் பயணிக்க ரெடியா இருந்த கப்பல்ல ஏறி போயிட்டாங்க. யாவையும் அறியக்கூடியவன் அல்லாஹ். யூனுஸ் நபி கப்பல்ல போறதை அறிந்த அல்லாஹ் அவருக்கு தண்டனை கொடுக்க நினைத்தான். யூனுஸ் நபி போன கப்பல் நடுக்கடல்ல தத்தளிச்சது. அந்த கப்பல்ல இருந்து யாராவது ஒருத்தர் இறங்குனாதான் மத்தவங்க அனைவரும் தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுது. எல்லோரோட பெயரையும் எழுதி சீட்டு குலுக்கி போட்டாங்க. அதுல யூனுஸ் நபியோட பேர் வந்தது. உடனே யூனுஸ் நபி அவர்களை கடல்ல இருந்து தூக்கி போட்டுட்டாங்க. அப்ப அல்லாஹ் யூனுஸ் நபியை விழுங்கும்படி ஒரு மீனுக்கு கட்டளையிடுறான். அந்த சமயம்தான் அல்லாஹ்வின் பர்மிஷன் இல்லாம ஊரை விட்டு வெளியேறினது குற்றம்ங்கிறத உணர்ந்தார்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். உடனே அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அதாவது உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் இறைவன் வேறொருவனும் இல்லை, நீ மிக பரிசுத்தமானவன், நிச்சயமாக நானே அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று பிரார்த்தித்த வண்ணம் இருந்தார்கள். இதனை கேட்ட வானவர்கள் அல்லாஹ்விடம் சென்று கடலிலிருந்து இந்த மாதிரி தஸ்பீக் கேட்ட வண்ணம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வானவர்கள் அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க. உடனே அல்லாஹ் கூறினான், என்னோட அடியான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான், அவர் செய்த தவறின் காரணமாக நான் அவரை சிறைப்பிடித்தேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். வானவர்கள் அனைவரும் யூனுஸ் நபிக்காக சிபாரிசு செய்தார்கள். பிறகு அல்லாஹ் அவர்களை மன்னித்து மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றினான். அதற்குள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாய மக்கள் அல்லாஹ்வின் வேதனை தங்களுக்கும் வரப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்து வேதனையின் அறிகுறி தென்பட்ட உடனே மனம் திறந்து அல்லாஹ் கிட்ட கதறி அழுது பாவ மன்னிப்பு தேடினார்கள். அவர்களின் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ் அவர்களை மன்னித்து இழிவுபடுத்தும் வேதனையிலிருந்து அவர்களை விட்டு நீக்கினான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவரது சமுதாய மக்களையும் மன்னித்த அல்லாஹ் மீண்டும் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அனுப்பி வைத்தான். இதுவே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு.